முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாக மாறட்டுங்க. இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலை மாற்றத்தால் கடக ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் நீங்க கடக ராசியை சேர்ந்தவர்கள் ஐப்பசி மாதத்துல உங்களுக்கான நற்பலன்கள் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி நண்பர்களை சேர்ந்த உங்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயுள்னு அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனு, கேது தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனு, சுகஸ்தானத்துல செவ்வாய்னு, புதன் அஷ்டமஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு அயன சயன போகஸ்தானத்துல குருன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் கூட ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல்நல பாதிப்புகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்துல காணாமல் போன பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மீண்டும் உங்க குடும்பத்துல வந்து இணையக்கூடிய ஒரு நேரம் தாங்க இது. உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகலாம். வராது என்று நினைத்த பொருள் உங்க கைக்கு மீண்டும் வந்து சேருங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறைந்திடும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்க தொடங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தேங்கி இருந்த சரக்குகளை விற்பனைக்கு உள்ளாக்குவீங்க. அதிகமாக உழைக்க வேண்டியதா கூட இருக்கலாம். சரக்குகளை அனுப்பும் போது கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க சிறப்பான பலனை பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். வேலை தேடியவங்களுக்கு வேலை கிடைத்திடுங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்களுடன் நீங்க அனுசரித்து செல்வது தாங்க உங்களுக்கான நன்மையை ஏற்படுத்தி தரும். நண்பர்களுடன் பகை ஏற்படலாம். பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலை காணப்படுது. கலைத்துறையினருக்கு பொறுத்தவரை வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்துல அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. மாணவர்களுக்கும் கல்வியில வெற்றி பெற கடின முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நண்பருடன் நீங்க பகைத்து கொள்ளாம விட்டு கொடுத்து செல்வது தாங்க நல்லது. இந்த மாதத்துல எல்லா விஷயத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். பிறரிடம் பழகும் போது உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்வதில் கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கும்போது உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே பார்த்து கொள்வது தாங்க நல்லது. உங்களுடைய பொறுப்பை வேறிடம் ஒப்படைக்காமல் நீங்களே பார்த்துக்கோங்க.
மேலும் இந்த மாதம் முன்னேற்றமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலுமே பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவை தான் பெறுவீங்க. வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். கட்டுப்பாட்டுடன் இருப்பது தாங்க நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை திடீர் தடை ஏற்படலாம். உத்தியோகத்தர்களில் இருப்பவங்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. கணவன் மனைவி உறவுல ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை யோசித்து செய்வது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் தடை உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கலைத்துறையில இருப்பவங்க மன தெளிவு அதிகரிக்கும். அரசியல இருப்பவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், பதவி இறக்கம் கூட ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பது, தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பதும் தாங்க நல்லது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றம். இதனால சில ராசிக்கு நல்ல பலனையும் சில ராசிக்கு கெடுதலான பலனையும் ஏற்படுத்தும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னு தெரிந்து கொண்டாலே போதுங்க. இந்த மாதத்துல நீங்க பல பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக்கொள்ள இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான். எனவே கடக ராசின நீங்க ராசிக்குரிய திங்கக்கிழமையில சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் இருந்து விடுபட உதவியாக இருக்கும். பௌர்ணமி தினங்கள்ல முன்னிரவே நீங்க நேரத்துல வானில் தோன்றக்கூடிய பூரண சந்திரனுடைய தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது உங்க மனதுல நேர்மறையான சக்திகளை அதிகரிக்க செய்திடும். நீங்க தாயாருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது ரொம்பவே நல்லது. தினந்தோறும் நீங்க பார்த்தீங்கன்னா தாயாரை வணங்கி அவர்களுடைய ஆசைகளை பெற்று செல்வது உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதே போல மாதம் ஒரு முறையாவது கோவில்கள் இல்லைன்னா துறவிகளுக்கு, ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அரிசி தானம் அளித்துவது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாருக்குமே அஞ்சாத குணமோ மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பு கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. அசையா சொத்துக்களால் வீண் விரயங்கள் கூட ஏற்படலாம். சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்படையக்கூடும். பண வரவுகளும் சுமாராக தான் இருக்கும். குடும்பத்தினை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாகி ஒற்றுமை குறைவுகளை ஏற்படுத்தும். சுப காரிய முயற்சிகள் சில தடைகளுக்கு பின்னதாங்க கைகூடி வரும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்தி அளிக்கும் விதமாக இருந்தாலுமே வரவுக்கு மீறிய செலவுகளையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். உற்றார் உறவினர்கள் வருகையால சில மன சஞ்சலங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் செய்பவங்க பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று கவனமுடன் செயல்படுவதுதான் நல்லது. கையில் இருக்கக்கூடிய ஆர்டர்களை கூட முடித்து கொடுப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம். அரசு வழிகளை எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தடைகளுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டாளிகளுடைய ஆதரவுகள் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக அமையும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தீங்கன்னா அலைச்சலும் டென்ஷனும் நீங்க குறைத்து கொள்ள முடியுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு தங்க உழைப்பிற்கான முழு பலனையும் அடைய முடியும். அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளை கிடைக்க பெற்றாலுமே சில நேரங்கள்ல அதிக நேரம் முழக்க வேண்டியதா இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அலைச்சலை ஏற்படுத்துவதோடு குடும்பத்தை விட்டு பிரியக்கூட நேரிடலாம். பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி அமைந்திருக்குன்னா, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதல்களை உண்டாகுது. உடல்நிலையில அடிக்கடி பாதிப்புகள் தோன்றி மறைந்திடுங்க. அசையா சொத்துக்களாலும் வண்டி வாகனங்களாலும் வீண் செலவுகள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களுடைய அனுசரித்து நடப்பது தாங்க நல்லது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவை பெற அவர்களுடைய தேவை அறிந்து செயல்படுவது நல்லதுங்க. அமைச்சர்களுடைய கெடுபிடிகள் அதிகரிப்பதால கட்சி மாறக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். உடனிருப்பவங்க ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கலைத்துறையினருக்கு பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைத்திடுங்க. வரவேண்டிய பணத்தொகைகளும் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். சக கலைஞர்களுடைய ஆதரவுகளை மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக அமையும். கடன்கள் குறைய தொடங்கும். மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் நீங்க பெறலாம். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்றாலோ பெரிய கெடுது இல்லை. தேவையற்ற பொழுதுபோக்குகளை நண்பர்கள் சகவாசத்தையும் தவிர்ப்பது தாங்க நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்தவரை இந்த மாதம் சொத்துக்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. நண்பர்களுடைய அருகில் இருப்பவங்களுடைய உதவியால தொழில் முன்னேற்றம் உண்டாகலாம். மேலிடத்துல ஆதரவையும் பெறுவீங்க. அதனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளோ இடம்பெறும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்திடலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில செல்லுங்க. புதிய நண்பர்களால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை தருவாங்க. மன நிம்மதி கிடைத்திடுங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகளை தலையிடுவது, கருத்து சொல்வதையும் தவிர்ப்பது நல்லது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளணுங்க.
செலவுகளை திட்டமிட்டு செல்வது நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்னாடியே நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது தாங்க நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு நீங்க சென்று 11 முறை வலம் வந்து வணங்கி வர உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுங்க. நீண்ட நாள் பிரச்சனையும் தீர்வாக அமையும். கடக ராசிக்காரர்கள் பொறுத்தவரை நீங்க எப்போதுமே சந்திரனால் ஆளக்கூடிய ராசியாக இருப்பதால தங்களுடைய உறவுகளை மிகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் அர்ப்பணிப்போடு இருப்பீங்க. குடும்பத்துல அதிக முக்கியத்துவம் கொடுத்து பொறுப்போடு நடக்கக்கூடியவங்க தாங்க நீங்க. திருமண வாழ்வுல பாதுகாப்பு எதிர்பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ராசிகள் பார்த்தீங்கன்னா விருச்சகம், மகரம் தாங்க. கடகராசிக்கு சமமான மகர ராசிக்காரர்களோ கடகராசினுடன் திருமண வாழ்வில் இணக்கமானவங்களாக இருக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.